வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சனி பகவானுடையது, சனி பகவானுடைய வசிய மூலிகை. சனியை பற்றி இதில் ஏழரை சனி, பாத சனி, பொங்கு சனி, மங்கு சனின்னு நிறைய ஜோதிட விதிமுறைகளில் சொல்லுவாங்க. அதுபோல் நீதிக்காரகன், அதை சனியோட தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா ஒன்றும் ஒரு 3 தெய்வத்தை சொல்லுவாங்க. ஒன்று கணபதி, ஒன்று ஆஞ்சநேயர், மற்றொன்று பைரவர். அது இதில் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பானது. பைரவரை வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றினோம்னா சனியோட தாக்கம் மிக குறைவாக இருக்கும். அதே போல் இன்னொரு சூட்சமம், அதிசூட்சமமான ஒரு விஷயம், ஞாயிற்றுக்கிழமை சனி ஓரையில் பைரவரை வழிபாடு செஞ்சோம்னா டாப் மோஸ்ட்டில் போயிடலாம். அவ்வளோ பயங்கரமானது. இதெல்லாமே மிகப்பெரிய ரகசியம், சரிங்களா? சரி, இப்போ என்னென்னு பார்ப்போம். சனிக்கிழமை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வகத்தி, அகத்தியிலே செவ்வகத்தி செடி இருக்கும். அந்த செவ்வகத்தி செடிக்கு காப்பு கட்டினும். முத நாளே போயிட்டு சுத்தம் பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு மஞ்சள் நீர் தெளித்து எல்லாம் பண்ணிடணும். மறுநாள் போயிட்டு அந்த செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பலி கொடுத்து படையல், அவல் பொறிக்கடை அல்லது காப்பரிசின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி வச்சு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதோடைய வேர் எடுத்து தாயத்தில் அணிஞ்சிக்கிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், சனி கிரகம், சனி பகவான் நமக்கு வசியமாகுவார். சனியோட தோஷம், சனியோட பார்வை, தொழில் ஸ்தானத்து மேலே சனி அமர்ந்த பார்வை விழுந்ததுனாவே முதலாளித்துவம் இருக்காது. முதலாளியாக உட்கார முடியாது, அடிமையாக தான் வேலை செய்யணும். அதை சரி பண்ணணுன்னா பைரவருக்கு விளக்கு போட்டால் மாறும். அதை நான் உடச்சிருக்கேன் 2-3 பேர்த்துக்கு ஜாதக ரீதியாக இருந்த பிரச்சனையை. அப்போ முழு நம்பிக்கையோட பைரவருக்கு விளக்கு போடுறது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த செவ்வகத்தியோட இதை வந்து நம்ம வேறு வந்து அணிஞ்சுக்கிட்டோம்னா சனி பகவானுடைய முழு தாக்கமும் குறையும், சரிங்களா? எள்ளு ஏற்கனவே சனி பகவானுடைய இது போட்டிருக்கேன், பாருங்கள், அதையும் பாருங்கள். அந்த மாதிரியான பரிகாரத்தையும் செய்யுங்க, சரிங்களா? தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பைரவா சரணம்.